வணக்கம். இலங்கையில் இன்று பேசுபொருளாக இருப்பது அனுர அரசு. அனுர அரசு மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை பெற்று இலங்கையில் ஆட்சி பீடத்தில் இருக்கின்றது. இது அனைவரும் அறிந்த விடயம். ஆனால் அதன் பின்னர் நடைபெறுகின்ற பல விடயங்கள் பலருக்கு ஆச்சரியத்தையும் சில வேளைகளில் அதிருப்தியையும் ஏற்படுத்துகின்றது. அந்த வகையில் தமிழரசு கட்சி உறுப்பினர்கள் மற்றும் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இன்று சில விடயங்களை சிந்தித்து செயலாற்ற தொடங்கியிருக்கின்றார். இது ஒரு ஆரோக்கியமான முடிவு. தமிழரசு கட்சி உறுப்பினர்களை ஏனைய தமிழ் கட்சிகள் சார்ந்த உறுப்பினர்கள் சந்திப்புகளை மேற்கொண்டு தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து தாம் அனைவரும் ஒன்றாக ஒருமித்து இந்த அரசாங்கத்தினுடைய சில தமிழ் மக்களுக்கு விரோதமான செயற்பாடுகள், கொள்கைகள், திட்டங்களை கொண்டு வரும் பொழுது ஒற்றுமையாக நின்று நாம் அனைவரும் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள், தமிழ் உறுப்பினர்கள், தமிழர்களுக்கானவர்கள் என்ற அடிப்படையில் ஒன்றிணைந்து தம்மிடையே இருக்கின்ற கருத்து வேறுபாடுகள், வேற்றுமைகளை மறந்து ஒன்றாக பயணிக்க வேண்டும் என்கின்ற தெளிவு இன்று ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. இது ஒரு நல்ல மாற்றமே. ஏனெனில் நாம் தமிழர்கள் எமக்கான பிரச்சனைகளை எம்முடைய தமிழ் சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்களோ தமிழ் அரசியல் தலைவர்களோ அல்லது அனுர அரசுடன் பேசக்கூடிய எங்களுடைய தமிழ் அரசியல் தலைமைத்துவம் சார்ந்தவர்கள்தான் எங்களுக்கு தற்பொழுது முக்கியமாக வேண்டும். ஏனெனில் எம்முடைய பிரச்சனையை நாம் தான் பேச வேண்டும். வேறு யாருக்கும் எம்முடைய பிரச்சனை முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது. நாம் ஏன் இன்று இந்த விடயத்தை இவ்வளவு தூரம் பார்க்கின்றோம் எனில், இன்றைய காலகட்டத்தில் அனுர அரசு செயற்கின்ற ஒவ்வொரு செயற்பாடும் மிகவும் பெரிய விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் என்று பலரும் கருதுகின்றனர். ஏனெனில் அனுர அரசு மூன்றில் இரண்டு பெரும்பான்மையுடன் என்று அரசாட்சி செய்கின்றது. அவர்களால் நினைத்தவுடன் எதனையும் செய்யக்கூடிய பலம், அரசியல் பலம் நன்கு இருக்கின்றது. அது இன்று அனைவருக்குமே தெள்ள தெளிவாக தெரியும். விடயம் அதுவல்ல. தமிழரசு கட்சி சார்ந்தவர்கள் மற்றும் வடக்கு கிழக்கு பகுதிகளில் உள்ள தமிழ் எம்பிக்களுக்கு மக்கள் ஆதரவு குறைவு, மக்கள் அவர்களை நிராகரித்து விட்டார்கள், மக்கள் அவர்களுடன் இல்லை, மக்கள் அனுர அரசின் பக்கம் உள்ளார்கள் என்கின்ற ஒரு பரவலான கருத்து என்று பேசப்படுகின்றது.
இது எந்தளவு தூரம் உண்மை, இதில் எவ்வளவு உண்மை இருக்கின்றது, இதில் என்ன விடயம் இருக்கின்றது என்பதை நாம் இன்று ஒவ்வொரு அரசியல் சார்ந்த தமிழ் அரசியல் சார்ந்த மற்றும் பாராளுமன்றத்தில் தற்பொழுது அங்கம் வகித்துக் கொண்டிருக்கின்ற தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூறுகின்ற விடயங்கள் இதில் இருந்தும் பார்க்க வேண்டியதுள்ளது. அண்மையில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஒரு விடயத்தை மக்களுக்கு தெளிவுபடுத்தி இருந்தார். அதாவது நாம் அனைவருமே தமிழர்கள். இந்த தமிழ் சார்ந்த சமூகத்தில் இருந்து பாராளுமன்றம் சென்ற வடக்கு கிழக்கை சேர்ந்த, அதிலும் குறிப்பாக வடக்கை சேர்ந்த தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் கருத்தொருமித்து ஒன்றாக இணைந்து பணியாற்ற வேண்டிய நேரம் இது என்பதை அவர் தெளிவுபடுத்தி இருக்கின்றார். இது ஒரு நல்ல ஆரோக்கியமான முடிவு. அவர் இந்த விடயத்தில் சி வி கே சிவஞானத்தை நேற்று முன்தினம் ஒரு பொதுவழியில் சந்தித்து பேசியிருக்கின்றார். சி வி கே சிவஞானமும் இந்த விடயத்தில் ஒத்துப்போகின்ற தன்மையை வெளிப்படையாக ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கின்றார். நாம் ஒரு இக்கட்டான நிலையில் இருக்கின்றோம். இந்த நேரத்தில் நம்மிடையே எந்த ஒரு வேற்றுமையோ தாழ்வோ இல்லாமல் நாம் அனைவரும் ஒரு விடயத்துக்காக கருத்தொருமித்து, அதாவது தமிழ் சார்ந்த அரசியல் கட்சி உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்றாக கருத்தொருமித்து பேசி நாம் ஒன்றாக பயணிக்க வேண்டும். அப்படி பயணிக்கின்ற பட்சத்தில் தான் எமது தமிழ் மக்களுக்கு எதிராக பாராளுமன்றத்தில் ஏதாவது ஒரு தீர்மானமோ அல்லது எந்த ஒரு விடயத்தையும் தமிழ் மக்களுக்கு எதிராகவோ தமிழ் மக்களுக்கு சார்பில்லாமலோ தமிழ் மக்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய வகையில் செய்யும் பொழுது நாம் ஒத்து நின்று அந்த பிரச்சனையை எதிர்கொள்ள வேண்டும். நாம் ஒற்றுமையாக பயணிப்பதன் மூலம்தான் எமது மக்களுக்குரிய பலம், எமது மக்களுக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரங்கள், உரிமைகள், எமது மக்களுடைய வாழ்வாதாரம், அடிப்படை பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நாம் அர அனைவரும் ஒரே அணியாக ஒன்றிணைந்து பணியாற்ற வேண்டும் என்பதில் சி வி கே சிவஞானமும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், கஜேந்திரன் போன்றவர்கள் தெளிவான ஒரு நிலைப்பாட்டுடன் ஒன்றிணைந்து பேசியிருக்கின்றார். இது தவிர கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் உத்தியோகபூர்வமாகவே ஸ்ரீதரனையும் சத்தியலிங்கத்தையும் இந்த விடயத்தில் பேசுவதற்கும் அழைத்திருக்கின்றார். அதற்கு முன்னர் அவர் பாராளுமன்ற அமர்வுகளுக்கு செல்லும் பொழுது ஸ்ரீதரனையும் தான் நேரடியாக சந்தித்து இந்த விடயங்கள் தொடர்பாக கதைத்து ஆலோசித்திருப்பதாகவும், ஸ்ரீதரனும் தன்னுடைய கட்சி சார்ந்தவர்களிடம் இது பற்றி பேசி தான் ஒரு நல்ல முடிவை அறிவிப்பேன் என்றும், உத்தியோகபூர்வமாக தனக்கு அறிவிக்கப்பட்டிருக்கும் பட்சத்தில் தானும் தன்னுடைய கட்சி செயலாளரும் உத்தியோகபூர்வமாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை சந்தித்து பேச விரும்புவதாகவும் தனக்கு அதில் விருப்பம் இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். இது ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான முடிவையை ஏற்படுத்தும். ஏனெனில் நாம் ஒரு இக்கட்டான அரசியல் நிலையில்தான் இன்று சென்று கொண்டிருக்கின்றோம். அது எம்மில் பலருக்கு புரிகின்றதா புரியவில்லையா, அமைதியாக இருக்கின்றோமா என்பதுதான் இன்றுள்ள பெரிய கேள்வி. ஏனெனில் அனுர அரசு பெரும்பான்மை பலமுள்ள ஒரு பெரும்பான்மை கட்சி சார்ந்த அரசு. என்றுமே பெரும்பான்மை இனத்தவர்கள் தங்களுடைய நலனிலும் தாங்கள் நினைக்கின்ற விடயங்களை அதிகாரபூர்வமாக செய்வதற்குத்தான் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதுதான் இலங்கை அரசியல் வரலாற்றில் காலங்காலமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற விடயம். காலத்தின் தேவை அறிந்து அனைத்து தமிழ் கட்சி சார்ந்த உறுப்பினர்களும், அதிலும் முக்கியமாக தமிழர்களுக்காக பேசக்கூடிய தலைமை சார்ந்த தற்காலத்தில் தமிழர்களுக்கு குரல் கொடுக்கக்கூடிய தமிழர்களுடைய இன்று இருக்கின்ற பாரிய பிரச்சனைகள், காணாமல் போனோர் பிரச்சனை, நிலங்கள் மீட்பு பிரச்சனை, மீள்குடியேற்ற பிரச்சனை, மக்களுடைய அடிப்படை வாழ்வாதார பிரச்சனைகள், தமிழ் மக்களுடைய உரிமை சார்ந்த பிரச்சனைகள், வேலையற்ற பட்டதாரிகளுக்கு வேலை கிடைக்க வேண்டிய பிரச்சனைகள் மற்றும் ஏனைய இந்த சமூகத்தில் புரையோடிக்கொண்டிருக்கின்ற சட்ட ரீதியான பிரச்சனைகளை எவ்வாறு நாம் ஓரணியில் இருந்து கொண்டு பேரம் பேசும் சக்திக்குரிய பலத்துடன் இருந்து இந்த அரசாங்கத்துடன் பேசி மக்களுக்கான தீர்வை பெற்றுக் கொடுப்பது, மக்களுடைய தேவைகளை முடிந்த வரையிலும் சிறப்பாக நிறைவேற்ற வேண்டும் என்பதை தெளிவாக சிந்திப்பதற்கு அனைத்து தமிழ் சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஒன்றிணைந்து செயலாற்ற வேண்டிய காலம் இது என்பதை இன்று புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். இது ஒரு ஆரோக்கியமான விடயம். இந்த காலகட்டம் முக்கியமான காலகட்டம். ஏனெனில் அனுர அரசு ஒவ்வொரு விடயத்தையும் மிகவும் சிறப்பாக செயலாற்றுகின்றது. அதாவது அரசியல் சார்ந்த விடயமாக இருக்கலாம், பொருளாதாரம் சார்ந்த விடயமாக இருக்கலாம், அபிவிருத்தி சார்ந்த விடயமாக இருக்கலாம். அனைத்து விடயத்திலுமே அனுர அரசு தெளிவான ஒரு சிந்தனையுடனும் தம்முடைய இனம் சார்ந்து, நாடு சார்ந்து, மதம் சார்ந்து, பெரும்பான்மை சார்ந்து செயலாற்றுவதில் மிகவும் துல்லியமாக திரைமறைவில் பல வேலை திட்டங்களை செய்து கொண்டிருக்கின்றது. இதே நேரம் தமிழ் மக்களுடைய அடையாளம், தமிழ் மக்களுடைய உரிமை சார்ந்த பிரச்சனைகள், தமிழ் மக்களுடைய காணாமல் போனோர் பிரச்சனைகள், இன்னும் சிறைகளில் விடுதலையின்றி இருக்கின்றவர்களுடைய பிரச்சனைகள், வேலையற்ற பட்டதாரிகளுடைய பிரச்சனைகள், பல்கலைக்கழக மாணவர்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகள் மற்றும் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இருக்கின்ற போதைப்பொருள் பாவனை அநாகரிகமான செயற்பாடுகள், வன்முறை சம்பவங்கள் போன்றவற்றையும் கட்டுப்படுத்துவதற்குரிய நடவடிக்கையும் முழுமையாக எடுக்கப்படவில்லை. ஆகவே எங்களுடைய பிரச்சனையை, எங்களுக்கான வேண்டியவற்றை நாம் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டிய நிலையில் இருக்கின்றோம். இதற்கு நமக்காக பேசுவதற்கான சக்திகளை நாம் தயார்படுத்த வேண்டும். இந்த நேரத்தில் தமிழ் அரசியல் சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் ஒருமித்து ஒன்றாக பயணிப்பதே நல்ல ஒரு பெறுபேறை தமிழ் மக்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். தமிழ் மக்களுடைய உரிமை சார்ந்த பிரச்சனைகளை, தமிழ் தமிழ் மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளையும் பாராளுமன்றத்தில் சரி, பொதுவெளியில் சரி, அரசுடன் பேரம் பேசுவதற்கு இன்று அனைத்து தமிழ் கட்சி சார்ந்தவர்களும் ஒன்றிணைந்து பணியாற்ற வேண்டிய நிலையில் உள்ளார்கள். நன்றி. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.